ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே சுவையான முட்டைகோஸ் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார்னு சொன்னாலே நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் அந்த மாதிரி காய்கறி யூஸ் பண்ணி தான் சாம்பார் வைப்போம். நம்ம முட்டைகோஸை பயன்படுத்தி எப்பயுமே கூட்டு பொரியல் மட்டும் தான் செய்கிறோம். ஆனால் இன்றைக்கி சாம்பார் பொடி கூட பயன்படுத்தாமல் ரொம்ப டேஸ்ட்டாக முட்டைகோஸ் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு மண் சட்டியில் 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதோட 4 பல் பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டி வச்சு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிய விட்டு செய்யும் போது சாம்பாருக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்பவே ப்ரௌனாக வதங்க வேண்டிய அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினா போதும். இப்போது 2 பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 கிலோ அளவுக்கு முட்டைகோஸை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம கூட்டு பொரியலுக்கு செய்கிறத விட கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் தக்காளியோடு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், முட்டைகோஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வதங்குற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். முட்டைகோஸ் வந்து நல்லா வதக்கி வேக வைக்கும் போது சாம்பாருக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ 2 நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறமா இதில் மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். நான் இன்னைக்கு இதில் சாம்பார் பொடி சேர்க்காம வெறும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்து சாம்பார் வைக்க போகிறேன். இப்போது குழம்பு மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கோஸோட மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் சாம்பார் செய்ய பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு 1/4 கப்பு பருப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு பருப்பை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ காய்கறிலாம் முழுகிற அளவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. முட்டைகோஸ் வந்து எப்பயுமே ரொம்ப ஈஸியாக வெந்துடும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் விட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போயிட்டு காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கு. இப்போவே கமகமன்னு சாம்பார் வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்சு வச்சிருக்க பருப்பை 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 150 கிராம் பருப்பை வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். அதுலேருந்து நான் 1/4 கப் அளவுக்கு முதலையே சேர்த்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் பருப்போட கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டுடலாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி சாம்பார் பொடி சேர்க்காம நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் புளிக்கரைசலை சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம்.
புளி சேர்த்த அப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போது கிள்ளி வச்ச கொத்தமல்லியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Delicious lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.